எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவின் மூலமாக நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி நெல் அறுவடை இயந்திரத்தோட பொருளாதார காரணிகளை வந்து போடுங்க, அதாவது லாபமாக நஷ்டமாக நெல் அறுவடை இயந்திரத்தோட தொழில் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். அதாவது நெல் அறுவடை இயந்திரம் அப்படின்னு வர சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக நம்ம அதிகமாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு டிராக்டர் அப்படின்னு வர சொல்லும்போது வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 50,000 இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு வந்து டிராக்டர் எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆனால் நெல் அறுவடை இயந்திரம்னு வர சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைந்தபட்ச முன்பணமே வந்து 10 லட்சம் வந்து பார்த்திங்கன்னா கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு காஸ்ட்டு கட்டி இதில் வந்து லாபமாக இல்லையா அப்படின்றது தான் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12 லட்சம் கிட்ட வந்து நம்ம முன்பணம் கட்டி எடுத்தால் வந்து ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் அப்படி வந்து சொல்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போது ஒரு டிராக்டர் வந்து 50,000 கட்டி எடுக்கிறேன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இம்ப்ளிமெண்ட்டை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு டைம் ரொட்டேட்டர் யூஸ் பண்ணுவோம், ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கலப்பை யூஸ் பண்ணுவோம், ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ட்ராலி யூஸ் பண்ணுவோம். இப்படி வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் இம்ப்ளிமெண்ட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொட்டேட்டரில் லாபம் இல்லைனா கூட ட்ராலியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேய்மானம் இல்லாமல் ஓரளவுக்கு லாபம் இருக்கும். ஸோ ஒன்று இல்லைன்னா ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் பண்ணுறோம். ஆனால் நெல் அறுவடை இயந்திரம்னு வர சொல்லும் போது ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெல் அறுக்க முடியும். அப்படி இல்லைன்னா வந்து கோதுமை பயிர், அது இல்லாமல் கம்புன்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான பயிர் மட்டும்தான் அறுக்க முடியும். கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ் வந்தால் பண்ணால் நம்ம வந்து சோளத்தட்டும் கூட வந்து அறுக்கலாம். ஆனால் வந்து மோஸ்ட்லி அதுக்கு தனியாக மாடிஃபை பண்ணிடுறாங்க. ஆனால் இது மாற்றுற மாதிரிலாம் இல்லை. ஒன்ஸ் வந்து சோளத்தட்டுக்கு வந்து அந்த ஹார்வெஸ்ட்டை வந்து மாடிஃபை பண்ணிட்டாங்கன்னா அதோட பர்பஸ் வந்து பார்த்திங்கன்னா சோளத்தட்டுக்கு தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா க்ரஷர் ட்ரம்மில் வந்து கொஞ்சம் வேலை வந்து பார்ப்பாங்க. இதனால் அடிக்கடி அதை சேஞ்ச் பண்ண முடியாது. ஒன்ஸ் பர்மனெண்ட்டாக பண்ணுறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி சோளத்தட்டை அறுக்கிறதுக்கு வந்து பண்ணுவாங்க. ஸோ டிராக்டர்னு வர சொல்லும் போது நம்ம மல்டிபிள் இம்ப்ளிமெண்ட்டு மல்டிபிள் சாய்ஸ் இருக்குது. ஆனால் நெல் அறுவடை இயந்திரம்னு வர சொல்லும் போது ஒரு குறிப்பிட்ட வேலை தான், அது குறிப்பிட்ட ஒரு விலை மட்டும் தான் நம்மளால் நிர்ணயம் பண்ண முடியும். வண்டியோட வாடகையை வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டும் வந்து முடிவு பண்ணுறாங்க. நம்ம ஒரு சில மாவட்டங்களில் நியூஸில் வந்து சமீப நாட்களாக வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து நெல் அறுவடை இயந்திரத்துக்கு இந்த அளவுக்கு வந்து வாடகை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து இப்போ வந்து விலையை நிர்ணயம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் எந்த அளவுக்கு லாபம் இருக்கும் நஷ்டம் இருக்கும்னு தெரியாது. ஆனால் ஒரு பொதுவான பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து ஒரு விலையை வந்து நிர்ணயம் வந்து பண்ணுறாங்க.
12 லட்சம் கட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெல் அறுவடை இயந்திரத்தை எடுத்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதுக்கு கம்மியாக வந்து நம்ம நெல் அறுவடை இயந்திரத்தை கட்டி எடுத்தோன்னா இன்னும் டியூன்னு சொல்லுவாங்க, அதாவது தொகையை வந்து கட்டிகிட்டே இருப்போம் மாதந்தோறும். அது மாதிரி எடுத்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான வட்டி வந்து அதிகமாகும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 லட்சம் கட்டி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ஒரு வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 இயருக்கு முன்னாடி மேக் பண்ணியிருந்தோன்னா நம்மளே வந்து பார்த்திங்கன்னா 10 லட்சம் கட்டியிருந்தால் போதும்னு சொல்லிட்டுருப்போம். ஆனால் காலத்தின் கட்டாயம், விலைவாசி உயர்வால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு 12 லட்சம் பக்கம் கட்டினா தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் டீசல் போட்டு டிரைவருக்கு காசு கொடுத்து இது எல்லாத்தையும் பண்ணி ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை வந்து ஈட்ட முடியும். அப்போது ஒரு 12 லட்சம் எனக்கு வந்து பொருளாதாரம் இருக்குது அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் அமௌண்ட்டாக ஒரு 12 லட்சம் கட்டி எடுக்கலாம். அதுக்கு குறைவாகவும் கட்டி எடுக்கிறன்றது அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட்டாக இருக்காது. இதிலே வந்து பார்த்திங்கன்னா 55 HP choose பண்ணலாமா, இல்லை 63 HP choose பண்ணலாமா, இல்லை 75 HP choose பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் ஃபீல்டு தான் வந்து கவர் பண்ணுவேன். ரேராக ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திரா, கர்நாடகா அது மாதிரி ஃபீல்டுக்கு போவோம். அங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 மணி நேரத்துலேருந்து 400 மணி நேரம் வந்து கவர் பண்ணுவோம் அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா 5310 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இந்த இடத்துல வந்து கட்டிங் போகிற இடத்துல வந்து ஹையர் HP இருந்தும் அதோட யூசேஜ் இல்லாமல் இருக்குது. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டமான கழனின்றது ரொம்பவே குறைவு. லோக்கல் ஃபீல்டு மட்டும் ஓட்டுறவங்க அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா 5310 சூஸ் பண்ணலாம். அதிகமாக வெளியே போவேன், ஆந்திரா, கர்நாடகா அப்படி போவேன், எனக்கு ஏரியா கவரேஜ் ரொம்ப முக்கியம், டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா ஹையர் HP choose பண்ணலாம். 5310ன்னு வர சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி 4 லிட்டர்லேருந்து 5 லிட்டர் பக்கமாக வந்து போகுது அப்படின்ட்டு. இதுவே நீங்கள் 5405 எடுத்தீங்கன்னா அதிகமாக பட்சமாக 6 லிட்டர் பக்கமாக போகும். 5075 வந்து பார்த்திங்கன்னா 8 லிட்டர் பக்கமாக கூட வந்து போகுது, அது மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நீளமான கழனி இருக்கிற இடத்துல நம்ம ஹையர் HP choose பண்ணலாம். ரொம்ப குறுகலான இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லோயர் HP choose பண்ணுறது ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ நெல் அறுவடை இயந்திரம் லாபமாக நஷ்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே தெரியும் ஒரு வண்டியோட தேவை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் அதோடைய மதிப்புன்றது இருக்கும். இப்போது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா டிராக்டரை பார்த்து சொல்லிருப்போம், ஏங்கப்பா ஊரில் வந்து 4 வண்டி இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 வண்டி 5 வண்டி இருக்குது, அதனால் மதிப்பு இல்லை, ரொம்ப கம்மியாக வந்து ஓட்ட சொல்கிறாங்க. அது மாதிரி அதே நிலைமைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹார்வெஸ்டரும் வந்து தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா அதிகப்படியான ஹார்வெஸ்டர் வந்து சேல்ஸ் ஆனதுனால ஒரு வண்டி இல்லைன்னா இன்னொரு வண்டியை பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து கூப்பிட்டு அறுக்க முடியுது. இதனால் அதோடைய மதிப்புன்றது கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்குது. ஸோ அதுதான் சொல்கிறேன், எப்பயுமே ஒரு பொருளோட தேவை எந்த அளவுக்கு இருக்கோ அதோடைய மதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பெட்ரோல் டீசலோட தேவை எப்பயுமே அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அதோடைய விலைவாசியும் வந்து அதிகமாக இருக்கும், அதோடைய மதிப்பும் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் ஒரு பொருள் வந்து அதிகமாக ஈஸியாகவே கிடைக்குதுன்னா அதோட மதிப்பு என்றைக்குமே வந்து கம்மியாக தான் இருக்கும். அதாவது டிராக்டருக்கும் ஹார்வெஸ்டருக்கும் ஏன் ரெண்டுமே வந்து ஒரே லாபம் தான் அப்படின்னு சொல்ல வரேன்னா, இப்போது டிராக்டர் வந்து 8 லட்சம் கொடுத்து எடுக்கிறோம். அதோட சக்திக்கு எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அதை வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சம்பாதிக்கும். அதுக்கேற்ற செலவும் வந்து பார்த்திங்கன்னா அது வைக்கும். அதே தான் ஹார்வெஸ்டருக்கும். இதோடைய திறமைக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சம்பாதிக்கும். அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் தேய்மானம் இருக்குது, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா டீசல் செலவு இருக்குது. ஸோ ரெண்டுத்துலேயுமே வந்து வண்டி தான் வந்து வேறுபடுதே கண்டி லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று. டிராக்டரோட சக்திக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1000 ரூபாய் வந்து சம்பாதிக்குன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு 300 ரூபாய் 400 ரூபாய் வந்து செலவாகும். அதே தான் ஹார்வெஸ்டரும் அதோடைய திறமைக்கு ஒரு மணி நேரத்துக்கு 1700 1800 சம்பாதிக்குதுன்னா 500 600 வந்து பார்த்திங்கன்னா அதுவும் வந்து செலவழிக்கும். இங்கே வண்டி தான் மாறுதே கண்டி, ஆனால் அந்த லாபன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20% லாபமாக தான் இருக்கும். ஏன் எப்படிப்பா 20% லாபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு வந்து நம்மளுக்கு லாபமாக தான் தெரியும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிளேடு சேஞ்ச் பண்ணுறோம், ஒரு சல்லடை வந்து சேஞ்ச் பண்ணுறோன்னா அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான செலவு வைக்கும், அதிகப்படியான தேய்மானம் வந்து இருக்குது. நமக்கு ஃபஸ்ட்டு இனிஷியலாக எப்பயுமே வந்து தெரியாது. 1 இயருக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ஐயோ இவ்வளோ செலவு வைக்குதே அப்படின்ட்டு அப்போ தான் தெரியும். ஸோ அதனால் Harvester எடுக்க போகிறோன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான க்ரைட்டீரியாலாம் யோசித்து வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஹார்வெஸ்டிங்கை வந்து எடுங்க. எடுக்க வேணாம், லாபமே இல்லை அப்படின்னு வந்து சொல்லலை. இந்த ஃபீல்டிலே இருக்கிறவங்க, இந்த ஃபீல்டிலே இருந்து அனுபவம் வாய்ந்தவங்க அப்படின்றவங்க எடுக்கலாம். ஆனால் இந்த ஃபீல்டு பற்றி சுத்தமாக தெரியாது, நான் வந்து எடுக்கலாமான்னா கொஞ்சம் யோசிச்சுக்குங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். என்னை கேட்டால் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டுக்கே தெரியாது புதுசான ஆள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டில் இறங்கி லாபமானவங்களும் இருக்காங்க, நஷ்டமானவங்களும் இருக்காங்க. ஏன்னா ஒரு ஹார்வெஸ்டிங் புக்கிங்னு வர சொல்லும் போது அது ரொம்ப மெயினான விஷயம். பாக்ஸ் எந்த மாதிரியான பாக்ஸை சூஸ் பண்ணுறோம், அந்த டிராக்டரு என்ன மாதிரியான டிராக்டர் வந்து சூஸ் பண்ணுறோம், அங்கேருந்து நம்ம ரோடு ரன்னிங் எவ்வளோ, ரோட் டேக்ஸ் எவ்வளோ கட்டுறோம், இதெல்லாம் பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா இது மாறும். ஸோ இந்த ஃபீல்டில் அனுபவம் வாய்ந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா எடுக்கலாம். எனக்கு வேறு இந்த தொழில் தான் வேணும், புதுசாக இதில் வந்து காலை வைக்கிறவங்க வந்து கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கலாம். ஏன்னா லாபன்றது பெருசாக இல்லை. அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் விரலுக்கு ஏற்ற வீக்கம்னு வந்து சொல்லி இந்த பதிவை வந்து இறுதியாக முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.